அரக்கோணத்தில் Global Christian Church of India Synod சார்பில் ஊழியர் கூடுகை விழா. அரக்கோணம், ஜனவரி 28. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த விண்டர்பேட்டை கண்ணன் நகரில் Global Christian Church of India Synod சார்பில் ஊழியர் கூடுகை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் Global Christian Church of India Synod பிரதம பேராயர் தேவ செய்தியாளர் VS Isaac ஐயா தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து VS Isaac ஐயா GCCI Synod மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை குறித்தும் தமிழக அரசிடம் வைத்துள்ள கோரிக்கைகளை பற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினார். இதில் ஐசக் கல்லூரி மேலாளர் ஜெய்சன், GCCI Synod Ranipet மாவட்ட பேராயர் பிஷப் கமிஷனர் நத்தானியால், மாவட்ட துணைத் தலைவர் தீமோத்தேயு, மாவட்ட பேராய செயலாளர் ஸ்டீபன் மோசஸ், மாவட்ட இணை செயலாளர்கள் ரத்தினம் செல்வராஜ், மாவட்ட பொருளாளர் ரவி, சபை ஊழியர் ஸ்ரீதர், ஐசக் கல்லூரி முதல்வர் பாபுஜி, பிரதம பேராயரின் தனி செயலாளர் ஜெபக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதை அந்த பொற்சிலையை வணங்கவில்லை. அவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள். அவர்கள் நின்று கொண்டிருக்கார்கள். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி ராஜா கையில போய் என்ன பண்றாங்க? போட்டு கொடுக்குறாங்க. நேபுகாத்நேச்சார் அவர்களை கடிந்து கொள்கிறான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவனுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையாமலும் பணிந்து கொள்ளாமல் இருந்தது மெய்தானா? உன்மேல் இங்க வந்து குற்றம் சுமத்துகிறார்களே, ஏன் நான் கொடுத்தோம்? இவங்க மூணு பேர் என்ன பண்றான்? இங்க நேபுகாத்நேச்சரை காட்டி கொடுக்கிறான். அப்பொழுது நேபுகாத்நேச்சர் உக்கிர கோபம் கொண்டு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன பண்றாங்க? அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அவர்கள் அந்த புருஷன்
துரைராஜ். பாஸ்டர் நோவா. அங்க போய் சாப்பாடு வாங்கிக்கங்க பின்னாடி. பாஸ்டர் கீழே எழுதணுங்க, வாங்க. குரூப்பா வந்துருங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் வந்து 978948 தான் வாங்க. சரி, அதுக்கப்புறம்.